Ko Pa Se நண்பர்களுக்கு வணக்கம். இன்றைய அரசியல் சதுரங்க நிகழ்ச்சியில் தோழர் மகிழன் நம்மளோடு இணைந்திருக்கிறார். தோழர் வணக்கம்.
வணக்கம்.
தோழர், அமலாக்கத்துறைக்கு அதிகாரம் கிடையாது, அமலாக்கத்துறை கிட்ட வாக்குமூலம் கொடுத்தாலும் அது வாக்குமூலமாக ஏற்றுக்க முடியாது அப்படின்னு உச்சநீதிமன்றம் பரபரப்பாக ஒரு தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க. கடைசி, அதாவது பெயில் தான் எக்ஸப்ஷனு, ஜெயிலெலாம் வந்து கொடுக்கணுன்ற அவசியம் இல்லை, மற்ற கைதிகளை எப்படி நீங்கள் நடத்துவீங்களோ அது மாதிரி தான் அமலாக்கத்துறைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு தீர்ப்பு கொடுத்துருக்குறாங்க. நேற்றைய தினத்தில் பார்த்தீங்கன்னா கவிதா, சந்திரசேகர் ராவுடைய மகள், தெலுங்கானாவினுடைய முன்னாள் முதல்வருடைய மகள், 5 மாதத்திற்கு முன்பு கைது செய்யப்பட்டார். இப்போ அவருக்கு ஜாமீன் கிடச்சிருக்குது. சமீபத்தில் மணிஷ் சிசோடியா அவர்களுக்கும் ஜாமீன் கிடச்சிருந்து, செந்தில் பாலாஜி அவருடைய வழக்கும் இன்னும் தீர்ப்பு வரல, ஒத்தி வச்சிருக்கிறாங்க. ஸோ இப்படி வரிசையாக அமலாக்கத்துறை விஷயங்களில் சம்மந்தப்பட்ட எல்லாருடைய இதுவும் வெளியில் வர ஆரம்பிக்குது. இதை குறித்து நீங்கள் என்ன தோழர் நினைக்கிறீங்க?
கடந்த நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி அதற்கு முன்பும் அதனைத் தொடர்ந்து பல தலைவர்கள் நாடு முழுவதும், தமிழ்நாட்டில் கூட ஒருத்தர் உள்ள இருக்காரு, ஒரு அமைச்சராக இருந்தவர் உள்ள இருக்காரு. இப்படி இது வந்து ஒரு அரசியல் நடவடிக்கையா, அரசியல் பழிவாங்கும் நடவடிக்கையா அப்படின்னு கேள்விலாம் இல்லை, பட்டவர்த்தனமா தெரிகிற அளவுக்கு அவங்க வந்து பண்ணாங்க. தேர்தல் தேதி அறிவித்த பிறகு ஒருத்தர் கைது செய்யப்பட்டார். அப்படி நாடு முழுவதும் டெல்லியில தொடங்கி தமிழ்நாடு வரைக்கும் இந்த கைதுகள் தொடர்ந்தது. அப்படி ஒருத்தர் தான் இந்த கவிதா, பிஆர்எஸ் மூத்த தலைவர். அவர் வந்து கைது செய்யப்பட்டு, இது எல்லாத்தையும் எல்லா வழக்குகளையும் பார்த்தோம்னா ஒரே பேட்டர்ன் தான். அவங்க வந்து அதாவது இந்த வழக்குகளை பொறுத்த வரைக்கும் நீங்க முதல்ல ஆதாரத்தை சேகரிக்கணும். ஆதாரத்தை சேகரிச்சு, ஏன்னா அமைச்சர் பொறுப்புல இருக்கிறவங்க, முதல்வர் பொறுப்புல இருக்கிறவங்க, அவங்கள கைது செய்வதற்கு முன்னாடி அவர்களுக்கான ஆதாரங்கள் எல்லாம் திரட்டி ஆளுநர்கிட்ட ஒப்புதல் வாங்கி அப்படியான ஒரு பதவியில அவங்க இருக்கிறாங்க. சாதாரண மனிதர்களை போல அவங்களை வந்து கைது பண்ண முடியாது. ஒரு ப்ரொசீஜர்ஸ், இவ்வளோ ப்ரொசீஜர்ஸ் ஃபாலோ பண்ண வேண்டியிருக்கு. ஆனா எந்த ப்ரொசீஜரையும் ஃபாலோ பண்றது இல்லை.
ம்
ஆளுநர் எப்படி கையெழுத்து போடுறாரு? ஆளுநர் அவங்களுடைய ஆளா இருக்கிறாரு. அதனால ஆளுநர் கையெழுத்து போட்டு உள்ள தள்ளிடுறாங்க. உள்ள தள்ளினதுக்கு அப்புறம் தான் ஆதாரத்தை தேடவே ஆரம்பிக்கிறாங்க. ஆதாரத்தை பொய் குற்றச்சாட்டுகள் எல்லாம் வந்து பக்கம் பக்கமா எழுதி வைக்கிறாங்க.
<laughs>
நீதிமன்றம் கடுமையா கண்டிச்சிருக்கு. நீங்க வந்து ஒருத்தர் அப்ரூவர் ஆயிட்டாருன்னு சொல்றீங்க, அந்த அப்ரூவர் அவர் ஆயிட்டாருங்கிறது போதாது. அந்த குற்றத்துக்கான ஆதாரம் என்ன? அவர் அப்ரூவரா இருக்காருன்னா அவர் என்ன குற்றம் செய்திருக்கிறாரு, அதற்கான டாக்குமெண்ட் எங்க, அதை யாரு சாட்சி, அந்த சாட்சி முறையாக விசாரிக்கப்பட்டிருக்கா, அந்த அந்த அடிப்படையில தான் நாங்க வந்து நீதிமன்றம், நீங்க வச்ச ஆள் கிடையாது, நாங்க ஒண்ணும் மத்திய அரசு கிடையாது. எங்களுக்கு வந்து சாட்சியங்கள் தான் முக்கியம்.
ம்
யாரோ ஒருத்தர் வந்து ஒத்துக்கிட்டாங்க அப்படிங்கிறதெல்லாம் நாங்க ஏத்துக்க முடியாது. அதற்கான சாட்சியங்களை கொடுங்க. அப்புறம் அவரு ஒருத்தரை சொன்னாரு, அவரு 10 பேரை சொன்னாரு, அவர் 20 பேரை சொன்னாருன்னு எல்லாரையும் கைது பண்ணி உள்ள போடுவீங்களா?
சரி, உள்ள போடுறீங்க. அதாவது சாதாரண குற்ற நடைமுறை சட்டத்துல என்ன ப்ரொசீஜரோ, அந்த கைதிகளுக்கு என்ன உரிமை இருக்கிறதோ, அதே தான் இவங்களுக்கும். இன்னும் சொல்லப்போனா இவங்களுக்கு கூடுதல் உரிமை கூட இருக்கு. நீங்க வந்து 5000 பக்கத்துக்கு, 4000 பக்கத்துக்கு அறிக்கை தாக்கல் செய்றீங்க.
ம்.
அந்த அறிக்கையெல்லாம் நாங்க படிச்சு, அதுக்கு அத வந்து அனலைஸ் பண்ணி, நம்ம செந்தில் பாலாஜி வழக்குல சாட்சிகள் மட்டும் 2000 பேரோ என்னமோ சொல்றாங்க.
<laughs>
இந்த வழக்குல வந்து 5060 சாட்சிகள் கிட்ட சொல்றாங்க. இந்த Kavitha வழக்குல.
ம். Kavitha
ஆமா. அப்ப ஐயா மன்னிக்கணும், 560 சாட்சிகள் சொல்றாங்க. கிட்டத்தட்ட ஒரு 500, 1000 பேரை விசாரிச்சு, இந்த ஆயிரக்கணக்கான பக்கங்களை படித்து, அதுக்குள்ள இருக்கிற சட்ட நடைமுறைகளை வந்து அவங்க நீதிபதிகள் கலந்தாலோசித்து, முடிவு வர்றதுக்கு எத்தனை ஆண்டுகள் ஆகும் அல்லது எத்தனை மாதங்கள் ஆகும்? நீங்க வந்து முன்னெல்லாம் வந்து 25 ஆண்டு, ஜெயலலிதா வழக்கு பார்த்தீங்கன்னா, 10 ஆண்டுகளுக்கு மேல விசாரிக்கப்பட்டு, கிட்டத்தட்ட 15 ஆண்டுகளுக்கு பிறகுதான் அவருக்கு தண்டனை வழங்கப்பட்டது. அப்படி நீங்க வந்து அப்படி வந்து பார்த்தீங்கன்னா, எல்லாருடைய நம்ம லாலு பிரசாத் யாதவ் அவருடைய வழக்கு எத்தனை ஆண்டுகளாக விசாரிக்கப்பட்டுச்சு? சரி, அது வந்து ஒரு டிலேய்டு ஜஸ்டிஸ் அப்படின்னு நீங்க கருதுனா கூட, குறைந்தபட்சம் ஒரு ஓராண்டு காலம் ஆகாதா? குறைந்தபட்சம் ஒரு 6 மாத காலம் ஆகாதா? இதெல்லாம் விசாரிச்சு, சரியாக விசாரிச்சு அதை வந்து தீர்ப்பு வழங்குவதற்கு ஒரு 6 மாத காலம் ஆகாதா?
ம்.
அப்படின்னு பார்த்தா கூட, 6 மாதம் இவங்க உள்ள இருக்கணுமா? இப்ப 6 மாதம் உள்ள இருக்கிறாங்க. இவங்க மீது குற்றம் இல்ல அப்படின்னு நிரூபிக்கப்பட்டுச்சுன்னா, அந்த 6 மாதம் அவங்க வகித்த பொறுப்பு, அவங்க சமூகத்தில் இருந்த அந்தஸ்து எல்லாமே பாதிக்கப்படுது. அது கூடுதலாக என்ன பாதிக்கப்படுதுன்னா, ஒரு தனி மனிதனுடைய உரிமை பாதிக்கப்படுது.
ம்.
இப்போ சட்ட நடைமுறையை பொறுத்தவரைக்கும் ஜாமீன் முக்கியம். நீங்க வந்து விசாரிங்க.
ம்.
நீங்க வெளியில இருந்து கூப்பிடும் போதெல்லாம் அவர் வரப்போறாரு. அவர் சமூகத்துல ஒரு முக்கிய புள்ளியா இருக்கிறாரு. அவர் தப்பிச்சு ஓட போறதில்ல. உங்க உங்க ஆட்களை மாரி மோடி மோடி வகையறா மாரி நீரவ் மோடி, அந்த மோடி, இந்த மோடிலாம் ஓடி தப்பிச்சு ஓடுறாங்களே, இல்ல மல்லையா ஓடுறாங்களே.
ம். <laughs>
மல்லையாவை இதுவரைக்கும் உங்களால பிடிக்க முடியலையே.
ம்.
நீங்க தான் கடந்த 10 ஆண்டுகளா நீங்க தான் ஆட்சியில இருக்கிறீங்க. உங்களால இதுவரைக்கும் மல்லையா வந்து இந்திய நீதிமன்றத்துக்கு முன்னாடி நிறுத்த முடியலையே.
ம்.
இந்த கூண்டுகள்ல உங்களால அடைக்க முடியலையே அப்படிங்கிற கேள்வி இருக்கு. இது நேரெதிராக இவங்க வந்து உள்ள வைத்துக்கொண்டு ஆதாரத்தை திரட்ட முயற்சி பண்ணுவது, அல்லது பொய்யாக வந்து ஆதாரங்களை ஜோடிக்க முயற்சி பண்ணுவது, அவர்கள் தப்பு செய்திருக்கிறார்களா அப்படின்னா, இப்போ நம்மை பொறுத்தவரைக்கும் எல்லாருமே இந்திய அரசியல்ல ஈடுபட்டிருக்கிற எல்லா கிட்டத்தட்ட ஒரு 90% பேர் தவறுகள்ல ஈடுபடுறாங்க அப்படிங்கிறது தான் பொதுமக்களுடைய பார்வையும் சரி, நாமளும் அப்படிதான் நினைக்கிறோம்.
ம். ம்.
ஆனால் அந்த தப்பே வந்து ஆதாரப்பூர்வமாக நிரூபிச்சு தண்டனை கொடுத்தாதான் வந்து அடுத்து அது தவறுகள் நடக்காமல் இருப்பதற்கோ, அல்லது மக்களுக்கு இது போன்ற தவறான நபர்கள் அரசியல்ல வரமாட்டாங்க அப்படிங்கிற நம்பிக்கையோ அரசும் இந்த நீதிமன்றமும் கொடுக்க முடியும்.
ம். ம்.
பொத்தாம் பொதுவா உள்ள தூக்கி போட்டுட்டு உங்க தேவைக்கு வந்து வெளியில விடுறது. இப்போ அவர்கள் கட்சியில இது இந்த 10 ஆண்டுகள்ல எந்த ஊழலுமே நடக்கல.
எதிர்க்கட்சிகள்ல எல்லா ஊழலும் நடந்திருக்கு. எதிர்க்கட்சியில எல்லா மணி லாண்டரிங்கும் நடந்திருக்கு. இங்க ஆளும் தரப்புல எல்லோரும் யோக்கியர்கள். யாருமே அயோக்கியர்கள் கிடையாது. அந்த லிஸ்ட் நம்ம இப்போ நம்ம சென்னையில நடந்த ஒரு மிகப்பெரிய கொலை, ஆம்ஸ்ட்ராங்குடைய கொலை வழக்குல பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு 10 பேர் கைது பண்ணாங்கன்னா, அதுல 2 பேர் பிஜேபி காரனா இருக்கான்.
ம்.
2 அப்ப இதுல விதிவிலக்கே கிடையாது. தவறு செய்கிறதுல அரசியல்வாதிகளுக்கு விதிவிலக்கே கிடையாது. ஆனா எப்படி வந்து நீங்க
தொடர் இந்த நாடாளுமன்ற தேர்தலை ஒட்டி 4 கோடி ரூபா நயினார் நாகேந்திரன் அவர்களுடைய பணம் கைப்பற்றப்பட்டது அப்படின்னு குற்றச்சாட்டு வந்துச்சு. ஏன் அந்த மாதிரியான வழக்குகளெல்லாம் வந்து அமலாக்கத்துறை தாமாக முன் வந்து விசாரிக்காதன்ற கேள்வியெல்லாம் எழுந்துச்சுல.
ஆமாமா. நீங்க அது அது ரொம்ப குறைவான தொகை தோழர். கண்டெய்னர்ல வந்த பணம் யாரோடதுன்னு இன்னைக்கு வரைக்கும் தெரியல.
<laughs> அது மாதிரி இல்லை, இப்போ செந்தில் பாலாஜி அவர்களுடைய வழக்கில் ஒரு சில கோடிகள் தானே, 1.25 கோடி ஏதோ சம்திங் தானே அதோடைய வழக்கினுடைய அதிகபட்ச பணமே சம்மந்தப்பட்ட.
ஆமா, ஆமா. நான் ஆமா.
ம்.
அதாவது இந்த இவங்களுக்கு கூட இந்த கவிதாவ கூட முதல்ல வந்து அமலாக்கத்துறை கைது பண்றாங்க. அப்புறம் சிபிஐ உள்ள நுழையுது. சிபிஐ ஒரு வழக்கு போட்டு கைது பண்றாங்க. அது எதுலயுமே வெளியில வரக்கூடாது. இப்போ செந்தில் பாலாஜி வழக்குல இதற்கு முன்பு போன முறைக்கு முந்தின முறையே அவர் வெளியில வந்துடுவாருன்னு பார்க்கப்பட்டுச்சு. ஆனா வரல. போன முறை இதற்கு மேல தாமதிக்க முடியாது. தீர்ப்பு சொல்றது மட்டும் தான் இதுக்கு கூடப்படுது. தீர்ப்பு தீர்ப்பு எழுதி வாசிக்கிறது தான் மிச்சம் இருக்கு அப்படின்னு தான் பார்த்தோம். ஆனா அவங்க திரும்பவும் வந்து வாய்ப்பு குடுக்குறாங்க. எதுக்கு இந்த வாய்ப்புன்னு தெரியல. தீர்ப்பு தீர்ப்பு எழுதியாச்சு படிக்க போறோம்னா, அதுக்கப்புறம் என்ன அவகாசம் இருக்கு?
ம்.
நான் வந்து போய் அவர கேட்டு வரேன், இவர கேட்டு வரேன். ஒரு முறை வந்து இவங்க அமலாக்கத்துறை அதிகாரிகள கேட்டுக்கிறேன். இப்படிலாம் சொல்றாங்க. உள்ள நீதிமன்ற வளாகத்துக்குள்ள சொல்றாங்க. பயங்கரமா கண்டிச்சிருக்காரு. என்ன கேட்கணும் உங்களுக்கு இந்த வழக்குல? என்ன கேட்க வேண்டியது இருக்கு?
ம்.
எங்களுக்கு சாட்சியங்கள் வேணும். சாட்சியங்கள் இல்ல.
ம்.
அதனால நாங்க ஜாமீன் குடுக்குறோம். நீங்க வழக்கை விசாரிங்க. விசாரிச்சு அதுல குற்றம் இருந்தா தூக்கி உள்ள போடுங்க.
ம்.
நாங்க தான் அதுக்கும் இருக்க போறோம். இது வந்து இஸ்லாமியர்கள் நீண்ட காலமாக அனுபவிக்கிற ஒரு கொடுமை இது. 25 ஆண்டுகள், 30 ஆண்டுகள் இஸ்லாமியர்கள் வந்து உள்ள இருக்காங்க.
ம்.
தமிழ்நாட்டு சிறையிலையும் எக்கச்சக்கமா இருக்கிறாங்க. சந்தேகத்தின் பேர்ல புடிச்சு உள்ள போட்டுறது.
ம்.
நம்ம நீதிமன்றத்தினுடைய நடைமுறை, இந்திய அரசியலமைப்பு சட்டம் வழங்கி இருக்கிற உரிமை, நம்முடைய நீதித்துறையினுடைய ஒரு ஒரு அடிப்படை தன்மை என்னன்னா, எத்தனை குற்றவாளிகள் கூட தப்பிக்கலாம். ஆனா ஒரு நிரபராதி கூட தண்டிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறது. ஆனா இவங்களுக்கு அந்த கணக்கெல்லாம் கிடையாது.
ம்.
இது மொத்தமா அரசியலமைப்பு சட்டத்தையே மாத்துறாங்க, நீதித்துறையே மாத்துறாங்க. நீதித்துறையில இன்ஃபுளுயன்ஸ் பண்றாங்க. இல்லன்னா அவரு செந்தில் பாலாஜி அப்பவே வெளிய வந்திருக்க வேண்டியிருக்கும். இங்க ஒரு அரசியல் காரணமா தான் நம்ம பார்க்க வேண்டியது இருக்கு.
ம்.
ஏன்னா செந்தில் பாலாஜி அவர் ஒருத்தர் தான் வந்து அண்ணாமலையை வந்து அந்த தொகுதி தொகுதி வாரியா அவர் வந்து டீல் பண்றாரு. ரொம்ப அலட்சியமா பதில் சொல்றாரு. யாருமே திமுகல எடுத்துக்கிட்டா யாருமே அண்ணாமலைய இந்த அளவுக்கு பேசுறது இல்ல. பெருசா பேசுறது இல்ல. என்ன சொல்லிடுறாங்க, அவர் ஒரு சுண்டக்கா பையன் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாங்க.
ம். ம்.
அவ்வளவுதான் வந்து எதிர்ப்பு. ஆனா வந்து இவர் வந்து தொகுதிக்குள்ள கோவை அவரோட கொங்கு மண்டல தொகுதிக்குள்ள அவருடைய செல்வாக்கை திரும்ப திரும்ப நிரூபித்து காட்டுறாரு. நீ வந்து சொல்லி ஜெயிக்கிறாரு அவரு. நீ நீ என்ன என்ன வேணா குட்டியார்ணம் போடு, நான் தான் ஜெயிப்பேன்.
ஆமா. <laughs>
நான் யார நிறுத்துறேனோ அவங்க தான் ஜெயிப்பாங்க அப்படின்னு இப்ப நடந்து முடிந்த தேர்தல் எல்லாவற்றிலையும் செந்தில் பாலாஜி சொல்லி ஜெயிக்கிறாரு.
ம்.
அது வந்து அரசியலா இவங்களுக்கு பின்னடைவா இருக்கு. தொடர்ந்து அண்ணாமலை வந்து இந்த பதவி, அதாவது இந்த பதவி வந்து அண்ணாமலைக்கு கேள்விக்குள்ளாக்கப்படுது தொடர்ந்து. அதுதான் நம்ம இதுல வந்து முக்கியமா பார்க்கணும்.
ம்.
அவர் வந்து இத்தனை ஆண்டு காலம் ஒரு உருட்டு உருட்டிட்டாரு. இனிமே இதுக்கெல்லாம் ஒரு ஒரு அக்கௌண்டபிலிட்டி கேட்கிற இடத்துக்கு கட்சி வரும்.
ம்.
நீ இவ்வளவு நாளா இருந்திருக்கிற, எவ்வளவு வளர்ச்சியை கொண்டு வந்திருக்க, அடுத்து உன்னுடைய நகர்வு என்ன, எப்படி வந்து வெற்றியை நீ வந்து ருசிக்க போற.
ம்.
இப்ப வந்து ஏடிஎம்கேட கூட்டணி போட்டுதான் 4 எம்எல்ஏக்கள் ஜெயிச்சாங்க. இப்ப நீ ஏடிஎம்கேட கூட்டணி வேண்டான்னு சொல்லிட்ட. எடப்பாடியை வந்து இன்றைக்கு வரைக்கும் எடப்பாடியை சேர்த்துக் கொள்ள முடியாதுன்னு நிக்கிற.
ம்.
அப்போ வெற்றியை நீ வந்து பிஜேபியினுடைய வெற்றியை எப்படி சாத்தியப்படுத்த போற? எடப்பாடியை மட்டும் நீக்கிட்டு தான் நீங்க ஒரு மெகா கூட்டணி வச்சிருந்தீங்க தமிழ்நாட்டுல இப்ப கடந்த பாராளுமன்ற தேர்தல்ல.
ம்.
ஆனா மொத்தமும் வாஷ் அவுட். அதாவது உன்னால அவன் கெட்டான், அவனால நீ கெட்டாங்கிற மாதிரி ஏற்கனவே ஜெயிச்சுட்டு இருந்தவனும் உன் கூட சேர்ந்தனால தோத்து போயிட்டான். இப்படி ஒரு நிலைமை. இதெல்லாம் கேள்வி கேட்கப்படும் அப்படிங்கிறதுதான் இங்க முக்கியம். அதனால செந்தில் பாலாஜியை விடாம இருக்கிறாங்க. இது மாதிரி பல வழக்குகள்ல நாடு முழுவதும் கைது செய்யப்பட்டிருக்கிற எல்லோருக்கும் விடுதலையாக போறாங்க.
ம்.
அப்போ அவங்க தப்பு செஞ்சாங்களா இல்லையாங்கிறதே மக்களுக்கே தெரியாம போயிடும். உண்மையான குற்றவாளிகள் யாரு, உண்மையிலேயே இதில் 2G வழக்குல கூட உண்மையிலேயே அவங்க குற்றம் செய்திருக்கலாம். ஆனால் அரசியல் காரணங்களுக்காக அவங்க அந்த சட்டத்தில் இருக்கிற ஓட்டையை பயன்படுத்தி அவங்க வெளியில வந்திருக்கலாம். இது வந்து மக்களுக்கு ஒரு நம்பிக்கை இல்லாத ஒரு தன்மையை கொண்டு வரும்.
ம்.
நீதித்துறையும் சரி, அரசு என்பது வந்து யார் ஆட்சிக்கு வந்தாலும் ஒரு நடுநிலையோடு செயல்படணும். இவங்க ஆட்சிக்கு வந்தா அவங்கள தூக்கி உள்ள போடுறது, அவங்க ஆட்சிக்கு வந்தா இவங்கள தூக்கி உள்ள போடுறதுன்னு இருந்தா, இந்த இந்த பொதுவான அமைப்புகள், தேர்தல் ஆணையம், இந்த சிபிஐ, அமலாக்கத்துறை, இது போன்ற அமைப்புகளே வந்து அர்த்தமற்றதாக அதற்கு ஒரு தன்னாட்சி அதிகாரம் கொடுத்திருக்காங்க. அதற்கு கான்ஸ்டிடியூஷன்ல கூடுதலான அத்தாரிட்டிசேஷன் வந்து கொடுத்திருக்காங்க.
ம்.
இது எல்லாமே வந்து இதுல கேள்விக்குள்ளாக்கப்படுது. அவங்க இஷ்டத்துக்கு வந்து புடிச்சு போட்டுட்டு கிட்டத்தட்ட என்ன ஓராண்டுக்கு ஓராண்டு, ஈராண்டு அப்படி ஆகுது எல்லாத்துலயுமே. சிபிஐ வழக்குல ஒரு சில பேர் வந்து அந்த பீமா கொரேகான் வழக்குல போனவங்க 4 ஆண்டுகளுக்கு மேல உள்ள இருக்கிறாங்க. இப்போ இன்னுமே அவங்க சார்ஜ் ஷீட் பதிவு பண்ணல.
ம்.
பண்ண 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 அந்த விஷயங்கள்லாம் பொய்யானதா இருக்கு. அது என்ன சொல்றாங்கன்னா, WhatsAppல ஒரு மெசேஜ அவர் டெலீட் பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. என் WhatsAppலயும் உங்க WhatsAppலயும் தான் 1000 மெசேஜ் டெலீட் ஆகும்.
ம்.
அது எனக்கு தேவையில்லன்னு நான் டெலீட் பண்ணுவேன்.
<laughs>
நான் ஒரு WhatsAppல ஒரு மெசேஜ டெலீட் பண்ணதுனாலேயே, நான் வந்து ஏதோ வந்து குற்றச்செயல்ல ஈடுபட்டுருக்கிறேன் அப்படின்னு பார்த்தா, இதெல்லாம் என்ன இதெல்லாம் ஒரு ஆதாரமா காட்டுறாங்க. ஒரு ஒரு சிபிஐ வந்து எவ்வளவு உயர் பொறுப்புகள்ல உள்ள ஆட்கள், அத இப்ப சாதாரண காவல்துறையை விட பன்மடங்கு அவங்க வந்து நுட்பமா இதெல்லாம் பார்க்கிற ஒரு படிப்பை அவங்க படிச்சிருக்காங்க.
ம்.
அந்த ஒரு பயிற்சி பெற்றிருக்கிறாங்க. அவங்க சொல்ற காரணங்கள் இதெல்லாம் வந்து லேப்டாப்ல ஒரு தவறான ஒரு மெயில் அனுப்பிச்சுட்டு, உங்க உங்க லேப்டாப்ல இருந்து இந்த உங்க மெயில் ஐடியில இருந்து இந்த மெயில் வந்துச்சு. பிரதமருக்கு வந்து த்ரெட்டனிங் வந்துச்சு.
ம்.
இப்படின்லாம் பொய் சொல்லாங்க. ஸ்டான் சாமி போன்றவர்கள், வரவர ராவ் போன்றவர்கள் மெயில்ல இருந்து இவருக்கு த்ரெட்டனிங் வந்துச்சு.
ம்.
பிரதமர் மோடியை கொல்வதற்கு சதி நடந்துச்சு. அவர் ஏதோ மருந்து வாங்கியிருக்கிறாருங்க.
ம்.
அந்த மருந்த ஷார்ட் ஃபார்ம்ல டாக்டருங்க அப்படிதான் எழுதுவாங்க. அது வந்து இப்ப நமக்கே வந்து டாக்டர் கையெழுத்து புரியாது. அது வந்து மெடிக்கல் துறையில இருக்கிறவங்க அங்க நம்ம வந்து மெடிக்கல்ல குடுத்தா அவங்களுக்கு தான் புரியும். நமக்கு படிக்க தெரியாது. அந்த மாரி ஒரு ஷார்ட் ஃபார்ம்ல எழுதுன ஒரு நான் சிசின்னு என்னமோ எழுதியிருக்கிறாங்க. அத பார்த்துட்டு இவன் சிசின்னு நீங்க உங்க புழக்கத்துல சிசின்னா அது குரோரு. இப்போ ஏதோ ஏதோ கோடி வந்து டிரான்ஸ்பர் ஆகுதுன்னு சொல்லி அவர புடிச்சு உள்ள போட்டுருக்கிறாங்க.
<laughs>
அவங்க வந்து நீதிமன்றத்துல அசிங்கமா கேட்டாங்க அப்பவே. என்ன ஒரு மருந்து வாங்குனதுக்கு போய் நீங்க வந்து ஏதோ கோடிய வந்து டிரான்ஸ்பர் பண்ணியிருக்காங்க. அந்த மாரி தான் இருக்கு இவங்களோட வழக்குகள் அத்தனையும் ரொம்ப நகைப்புக்குரியதா, மக்கள்ட்ட வந்து நம்பிக்கையற்றதா, வெறும் அரசியல் பழிவாங்கலை தவிர இதுல வேற ஒண்ணும் இல்ல.
<laughs>
இது வந்து பிஜேபிக்கு மிகப்பெரிய அடி. தொடர்ந்து இப்ப எல்லோரும் வரப்போறாங்க.
ம். ம்.
டெல்லியில கெஜ்ரிவால் வரப்போறாரு.
ம். கெஜ்ரிவால்.
எல்லாம் ஏற்கனவே 2 பேரு வந்தாச்சு. அது மாரி இப்போ இவங்க பண்ண எல்லாருமே வந்து வெளியில வரப்போறாங்க. அதுக்கப்புறம் வழக்கு நடக்க போகுது. வழக்குல வந்து அவங்க ஆதாரம் திரட்டி திரட்டி குடுக்கட்டும். ஆனால் இந்த மாரி ஏற்கனவே இருக்கிற அந்த சட்ட நடைமுறைகளை, நீதிமன்ற நடைமுறைகளை, அரசியலமைப்பு சட்டம் வழங்கி இருக்கிற உரிமைகளை மதிக்காமல் இருப்பது வந்து மக்களிடத்துல பெரிய அதாவது ரொம்ப வெளிப்படையா பிஜேபி என்ன பண்ணுதுங்கிறத மக்கள் புரிந்து கொள்றாங்க.
ம்.
அரசியல் ரீதியாகவும் எதிர்க்கட்சிகள் இதை வந்து காயின் பண்ணுவாங்க. அது வந்து பலத்த அடியாக பிஜேபிக்கு மாறும். ஒரு சர்வாதிகார தன்மையிலிருந்து அவங்க வந்து இதெல்லாம் அனுபவிப்பாங்க. அப்படிதான் பார்க்கணும்.
கண்டிப்பா தோழர். இப்போ இந்த முறை கடந்த 2 முறையும் வந்து மெஜாரிட்டி வந்து அசுர பலத்தோடு இருந்தாங்க. இந்த முறை வந்து மெஜாரிட்டி இல்லை, கூட்டணி கட்சிகளுடைய ஆதரவோடு தான் எல்லா விஷயங்களும் செய்யக்கூடிய நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கு அப்படிங்கிறத பார்க்குறோம். இதுக்கப்புறம் இது இப்போ நடந்துகிட்டு இருக்கிறதெல்லாம் இது வரைக்கும் நடந்த வழக்குகளை வச்சு பார்க்குறோம். இப்போ சுப்ரீம் கோர்ட் வந்து ஒரு தீர்ப்பு கொடுக்குது அப்படின்னா, ஏற்கனவே சிபிஐலையும் அப்படி தான் ஒரு முட்டுக்கட்டையை போட்டு இப்போ சிபிஐயால் பெரிய அளவுக்கு செயல்பட முடியாமல் பண்ணிட்டாங்க. அமலாக்கத்துறைக்கும் அந்த மாதிரி ஒரு கடிவாளத்தை போட்டுட்டாங்கன்னா மோடி அரசு அவ்வளோதான், கையாலாகாத அரசு, ஒட்டு மொத்தமாக ஒன்றுமில்லாமல் போயிடும் அப்படிங்கிற மாதிரி ஒரு பார்வை இருக்குது. அதை எப்படி பார்க்குறீங்க?
ஆமா. நாம வந்து நீதிமன்றங்கள் எப்போது வந்து ஜனநாயகத் தன்மையோடு இயங்கும்னா, எதிர்க்கட்சிகள் ஓரளவுக்கு வலுவா இருக்கணும். அல்லது ஆளுங்கட்சிகள் வலுவிழந்து இருக்கணும்.
ம்.
ஆளுங்கட்சி அசுர பலத்தோடு இருக்கும்போது, இவங்க வந்து அதை மீறி எதுவும் பண்ண முடியாது. அதான் கடந்த ஆட்சியில 3 நீதிபதிகள் வெளியில வந்து எங்களுக்கு நெருக்கடி இருக்குன்னு வெளிப்படையா அறிவிச்சதெல்லாம் நம்ம பார்த்தோம் இல்லையா? அது வந்து நீதித்துறைக்குள் உள்ள எல்லா துறைகளுக்கும் இதுதான் நெருக்கடி.
ம்.
ஒரு அசுர பலம் வாய்ந்த கட்சி வந்து ஆட்சியில இருக்கும்போது இது நடக்கும். அது ரொம்ப இயல்பானது. ஜனநாயகத்துல இந்த கூட்டணி ஆட்சி வந்து ரொம்ப முக்கியம். எல்லோரும் சேர்ந்து இருக்கும்போது அதற்கான நெருக்கடிகள் வந்து ரொம்ப முக்கியம். அப்படி பார்க்கும்போது இந்த முறை அப்படி வந்து அவங்க சரியா சிக்கியிருக்கிறாங்க. இப்போ இது அடுத்த கட்டத்தை நகருது. இப்ப நாடாளுமன்றத்துல சில சில குழுக்கள் அமைப்பதற்கு அவங்க வந்து முயற்சி பண்றாங்க. இவங்க காங்கிரஸ் கட்சியில இருந்து கிட்டத்தட்ட 5 குழுக்கள்ல எங்களை தலைவராக்குங்க, எதிர்கட்சியில இருந்து எங்களுக்கு தலைமை பொறுப்பு கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. அது முக்கிய துறைகள், வெளியுறவுத்துறை சம்பந்தமான, இந்த சிறுபான்மை துறை சம்பந்தமான சில முக்கிய துறைகளை கேட்டிருக்கிறாங்க. குறைந்தபட்சம் 3லயாவது எங்களை தலைவராக்குங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஏற்கனவே இப்ப ஜாயின் கமிட்டி போட்டுக்கிறாங்க.
ம்.
அது அவ்வளவு பல குழுக்கள் இருக்கு. நிலைக்குழு இருக்கு, நாடாளுமன்ற நிலைக்குழு, நாடாளுமன்ற கூட்டுக்குழு, அந்த மாதிரி ஒரு ஒரு நிறைய குழுக்கள் இருக்கு. வெவ்வேறு அதாவது 100 நாட்கள் தான் வந்து ஒட்டுமொத்த ஆண்டுல வந்து 100 நாட்கள் தான் நாடாளுமன்றம் கூடும். குளிர்கால கூட்டத்தொடர், மழைக்கால கூட்டத்தொடர், அப்புறம் இடைக்கால கூட்டத்தொடர், பட்ஜெட் கூட்டத்தொடர், 3 முறை கூடும். அதற்கு மீதம் இருக்கிற மற்ற நாட்கள்ல முக்கிய பிரச்சனைகளை கையாளுவதற்கு இந்த குழுக்கள் தான் வந்து செயல்படும்.
ம்.
அந்த குழுவுல எங்களுக்கு முக்கிய பொறுப்பு வேண்டும் அப்படிங்கிறது காங்கிரஸ் கட்சியோட டிமாண்ட்.
ம்.
இது வந்து மிகப்பெரிய ஒரு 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 நெருக்கடியை வந்து பிஜேபி கொடுத்திருக்கு. பிஜேபி ஒண்ணுதான் கொடுப்பேன்னு சொல்றாங்க.
ம்.
இவங்க பேச்சுவார்த்தை தொடர்ந்து நீடிக்குது, இவங்க ஒத்துக்கல. குறைந்தபட்சம் 3லிருந்து 5 கேட்கிறாங்க. அதுவும் முக்கிய துறை கேட்கிறாங்க. பிஜேபி தரப்புல ஒரே ஒரு முக்கிய தரப்பு தரதா சொல்றாங்க. இதை வந்து டிமாண்ட் பண்ணி பெற்றாங்கன்னா, காங்கிரஸ் தரப்பு பெற்றுக் கொண்டார்கள்னா, எந்த விஷயத்தையுமே இந்த நீதிமன்றத்துல இப்ப நடக்குதுல்ல, அது போலதான் எந்த ஆட்சி நடத்துகிறதுல எந்த விஷயத்திலுமே நீங்க வந்து சர்வாதிகார போக்கோடு நடந்து கொள்ள முடியாது.
ம். ம்.
எதிர்கட்சியினுடைய கருத்து கேட்காமல் அவர்களுடைய நிலைப்பாட்டை வந்து புரிந்து கொள்ளாமல் நீங்க எதேச்சதிகாரத்தோடு நடந்து கொள்ளவே முடியாது அப்படிங்கிற நிலைமை வரும். அது வந்து இந்த நாடாளுமன்ற குழு அமைப்பதுல உங்களுக்கு பட்டவர்த்தனமா வந்து எப்படி நீங்க ஆட்சி நடத்த போறீங்க அப்படிங்கிறது தெரிஞ்சிடும். அதுக்கு மிகப்பெரிய அளவுல காங்கிரஸ் கட்சியும் நெருக்கடி கொடுத்து கொண்டிருக்கிறது.
கண்டிப்பாக தோழர், தொடர்ந்து பேசலாம். தங்கள் கருத்துக்களுக்கு நன்றி.
நன்றி.